கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திக் வந்து சவால் விடுறா ரியா, உன்னால் வந்து முடிஞ்சால் வந்து காப்பாற்றிக்க, எங்கே இருக்கா உன் ஒய்ஃபு, சுற்றி சுற்றி பாரு, உனக்கு உனக்கு தெரியுமா அவன் இப்போ எங்கே இருக்கா அப்படின்னு அப்படின்னு தேவையில்லாமல் என் ஒய்ஃப் கிட்ட விளாட்ற வேலை வச்சுக்காத அப்படின்னோடனே, ஆ இப்போ மட்டும் புரியுதில்ல, என் வாழ்க்கையை வந்து இப்படி நட்டாத்தில் ந நிப்பாட்ட வச்சுட்டேல்ல, உன்னை நான் வந்து எப்படி பதிலடி கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. ஃபோனை வச்சோன்னே, அண்ணி தீபா எங்கே போனான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னோடனே, ஏதோ பரிகாரம் பண்ண போகிறேன்னு மட்டும் இடையில வந்து பேசிக்கிட்டு இருந்தா, அத்தையை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தா, ஆனால் எங்கே போகிறேன் ஏது போகிறேன்னு கேட்டால் தயவு செஞ்சு என்கிட்ட அதை மட்டும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டா. ஆனால் எனக்கு அதே மாதிரி கார்த்தி அவளுக்கு வந்து பிரச்சனை வர்ற மாதிரி எனக்கு ஒரு கனவு கூட வந்துச்சு. அவள் வந்து ஆற்றுல போகிற மாதிரி வந்து தெரிஞ்சிச்சு எனக்கு கனவுல. ஒரு கை வந்து காப பிடிச்சி தீபா வந்து இழுத்துட்டு போகிற மாதிரியே எனக்கு ஒரு ட்ரீம் வந்துச்சு. அதை நான் நான் அவகிட்ட சொன்னேன், ஆனால் அவள் வந்து எதுவுமே கேட்க மாட்டேன்ட்டா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. கார்த்தி உடனே வந்து ரம்யாவுக்கு ஃபோனை போடுறாங்க. ரம்யாவுக்கு ஃபோனை போட்டோன்னே, எதுக்கு கார்த்தி இந்த சமயத்தில் ஃபோன் பண்ணுறாப்புல அப்படின்னு கேட்குறப்ப, அம்மா தீபா எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டோன்னே ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. இப்போ நம்ம பதில் சொல்லலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு, நானும் காலையிலேருந்து அவளை தேடுறேன், ஆனால் வந்து அவள் கண்ணுலேயே படலை. ஒருவேளை கோவிலுக்கு வர போகிறேன்னு என்கிட்ட சொல்லியிருந்தா அந்த கோவிலுக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தேன். காலையிலேருந்து நானும் தேடுறேன் அவளை, கண்டே பிடிக்க முடியல கார்த்தி அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறப்ப, அது ஒன்றும் இல்லை, காலையிலேருந்து இங்கே வரவே இல்லை அம்மாவை பார்க்குறதுக்கு, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டு கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க, இது ரம்யா வந்து காலையிலேருந்து பா தேடுறேங்கிறாங்க, கண்ணிலே படலை அப்படிங்கும்போது வேறு எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு யோ ஒன்றும் புரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, என்ன நம்ம தான் தீபா வந்து காலையிலேருந்து காணும்னு தேடிக்கிட்டு இருந்தா இவங்களும் இப்போ தேடுறாங்களே, கார்த்தி எதுக்காக தேட ஆரம்பிச்சிட்டான், ஆக மொத்தத்தில் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க, நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. ஆமாம் எங்கே தான் போயிருப்பா, நம்மக்கிட்டேயும் சொல்லலை இங்கேயும் சொல்லலை, எங்கே தப்பிச்சு போயிருப்பா அப்படின்னு யோசிக்கிறப்ப, ஒருவேளை உண்மையிலே சாமியார் வந்து வேறு ஏதாவது பரிகாரம் சொல்கிற இடத்துக்கு போய் தனியாக பரிகாரம் பண்ண போயிட்டாலோ.